Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிணறு பண்ணை குட்டையை அமைக்கிறதுக்கு விவசாயிகளாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் சிறு குறு விவசாயிகளோட நிலங்களில் பண்ணை குட்டை இல்லை கிணறு வந்து அமைக்கிறதுக்கு உண்டான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இது வந்து இலவசமாகவே பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறு குறு விவசாயிகளோட நிலங்களில் மண் வரப்பு அமைக்கிறது, கல் வரப்பு அமைக்கிறது, அதுக்கப்புறம் திறந்த வெளி கிணறு அமைத்தல், பண்ணை குட்டை அமைத்தல், பழமரக்கன்றுகள் நடுதல், மீன் உலர்களம் அமைத்தல், மண்புழு குழி அமைத்தல், அசோலா உரத்தொட்டி அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் வந்து இலவசமாக செய்து தரப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பயன்பெற விரும்பும் விவசாயிகள் வந்து வேளாண் விரிவாக்க மையங்களை வந்து நம்ம போய் நாடணும். அங்கே அவங்களோட பெயர், மொபைல் நம்பர், விவசாய நிலையத்தோட சர்வே நம்பர், முகவரி, அவங்களோட விவரங்கள் எல்லாமே வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு வேளாண்மை துறை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் சிறு குளங்கள் வந்து செய்ய போகிறாங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ஐயாயிரம் புதிய சிறு குளங்கள் இரநூத்தம்பது கோடி ரூபாயில் அமைக்கிறதுக்கு தமிழக அரசு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதோட விவரம் என்ன அப்படின்னா, ஒரு கிராம ஊராட்சியில் குறைந்தது ஒரு புதிய குளம் உருவாக்கலாம். நிலத்தடி நீர்மட்டம் குறைவாக உள்ள பகுதிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட குளங்களை வந்து உருவாக்கலாம். ஏரி, அதுக்கப்புறம் நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளில் புதிய குளம் அமைப்பதற்காக இருந்ததுன்னா அப்பகுதியில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாத பகுதியாக இருக்கணும். சமுதாய குளங்களை வந்து உருவாக்கலாம். ஆனால் புனரமைப்பு வந்து பணிகளை வந்து மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. புதிய குளங்களை உருவாக்குறப்போ அவற்றுக்கு தண்ணீர் வருவதற்கு புதிய கால்வாய்களை வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து தமிழகம் முழுவதும் ஐயாயிரம் சிறு குளங்கள் வந்து நிர்வகிக்கிறதுக்கு வாய்ப்புகளாக வந்து அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.